ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்தேன். நானே ஒரு நிமிடம் தவறாக நினைத்து விட்டேன். நாளைய நாள் உனக்கு விளக்கமில்லாமல் போய்விடும் என்று நானே பதற்றமடைந்து விட்டேன். நான் வேறு ஒரு யோசனையிலிருந்து உனக்கு ஒன்றை கொடுத்து சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில்தான் நாளை நடக்கப் போவது எனக்கு தெரிந்தது. நாளை ஒரு விளக்கம் இல்லாதவரை நீ சந்திக்கப் போகிறாய் என்பது தெரிய வந்தது. அடடா, நாளைய நாள் என் குழந்தைக்கு விளக்கம் இல்லாமல் போய்விடுமோ என்று பதற்றம் அடைந்து விட்டேன். ஆனால் நாளைய நாள் நாளை நீ அவளை பார்த்த பிறகுதான் உனக்கு அதிர்ஷ்டமே தொடங்கப் போகிறது என்பது எனக்கு இப்போதுதான் தெரிந்தது. அவளை பார்த்த பிறகுதான் நீ மிகவும் சந்தோஷமடையப் போகிறாய். காரணத்தை சொல்கிறேன், கேட்டு தெரிந்து கொள். நாளை நீ அவளை பார்க்கும்போது அவளிடத்தில் பேசக்கூட வேண்டாமே. இதை கேட்டால் அதற்காகத்தான் வந்தேன். நாளை ஒருத்தியை நீ பார்க்கப் போகிறாய் என்று கூறினேன் அல்லவா? அவள் யார் என்று தெரியுமா? அவள் விளக்கம் இல்லாதவள். உன் துணையை கைக்குள் போட்டுக்கொண்டு உன்னை பிரித்து உன் துணையை அழைத்துச் சென்றாளே, அவள்தான் நாளை உன் கண்முன் வந்து நிற்கப் போகிறாள். உன் வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு உன் துணையின் மனதை மாற்றி உன்னிடம் இருந்து பிரித்து வாழ்ந்து விடலாம் என்று ஓடி போனாலே அவளைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாளைய நாள் அவளை பார்த்தவுடன் நீ சந்தோஷமாக இரு முகத்தில் எந்த ஒரு வருத்தத்தையும் காட்டிக்கொள்ளாதே. அவளாக வந்து உன்னிடத்தில் பேசுவாள். உன்னை, அதாவது என்னை மன்னித்துவிடு என்று உன் காலில் விழுவாள். நடந்த காரியத்தை அத்தனையும் உன்னிடத்தில் ஒப்படைப்பாள். உன் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு நான் வாழ்ந்து விடலாம் என்று உன் துணையை அஞ்சினேன், அழைத்துச் சென்றேன். ஆனால் இன்று இருந்ததையும் இழந்து அனாதையாக நான் நிற்கின்றேன். உன் துணை இறக்கும் துரோகம் செய்துவிட்டு போய்விட்டார் என்று ஓவென்று கதறி உன் காலில் விழுந்து அழப்போகிறாள். என் அன்பு குழந்தையே, நாளை நீ நிம்மதி அடைவாய். எவை உன்னை ஏமாற்றி உன் துணையை பறித்து சென்றாலோ அவள்தான் சந்தோஷமாக வாழ்கிறாள். நான் இன்னும் இப்படித்தான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று வேதனையோடு இருந்த உனக்கு நாளை சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. புரிந்து கொண்டாயா? நாளை நடப்பது இவளை பார்க்கப் போகிறாயே என்று வருத்தமாக இருந்த எனக்கு விஷயம் தெரிந்தவுடன் தான் சந்தோஷப்பட்டேன். இது மட்டுமல்ல, இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு காரியமும் உனக்கு சந்தோஷமாகத்தான் நடக்கும். உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாகத்தான் இருக்கும். காத்திரு, இன்னும் நிறைய இருக்கிறது. உன் வாழ்க்கை மலரும். உனக்கு துரோகம் செய்தவர்களின் வாழ்க்கை வாடிவிடப் போகிறது. சந்தோஷத்தோடு காத்திரு. இனி என்ன நல்லது நடக்க நல்ல நாட்களும் இருக்கிறது. நிறைய உனக்கு சந்தோஷமும் காத்திருக்கிறது. நிம்மதியாக இரு. நீ எது என்னை விட்டு போய்விட்டதே என்று வருத்தப்பட்டாயோ அது உன்னை விட்டு நிரந்தரமாக உன் கூடவே வரப்போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. நன்றி, வணக்கம்.